Hi friends, welcome to my channel. எப்போவுமே இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சாம்பார் சட்னியே செய்கிறீங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு மீடியம் சைஸில் ஆறு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெயிட் கணக்குக்குன்னா ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நான் கட்டி மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு குளு குளுன்னு தான் வைக்க போகிறேன். அதனால் ரெண்டு கிளாஸ் தண்ணி போதும். உங்களுக்கு நல்ல சாம்பார் மாதிரி தண்ணியாக வேணும்னா ஒரு ரெண்டரை கிளாஸு இல்லைன்னா மூணு கிளாஸ் தண்ணி, ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஆறு போல் சின்ன ம பச்சை மிளகாய், இது சின்ன சைஸு அதனால் ஆறு சேர்த்துருக்கேன். பெருசுன்னா ஒரு நாலு மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இந்த ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து வேக விடலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்து சேர்த்துக்கோங்க, பத்தலைன்னா பின்னாடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக விடுங்க. வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா காய்கறியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லைன்னா இந்த மத்து இல்லைன்னா மேஷர் இருந்தால் மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லா காய்கறிகளையும். இப்போ கடைஞ்சிட்டு வந்து பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. எனக்கு திக்காக தான் பிடிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி ரெண்டு கிளாஸ் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்தா இந்த அளவுக்கு திக்காக தான் வரும். நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சாம்பார் மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை, அவ்வளோதான். வாசனைக்காக கொஞ்சமாக மல்லியில் தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கத்திரிக்காய் கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் சொல்லியிருக்கிற அளவு வந்து மூணு பெரியவங்க சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு பெரியவங்க ரெண்டு சின்னவங்க சாப்பிடலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ப அளவுகளை கூட்டிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கத்திரிக்காய் கடையல் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீடுகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.